மலச்சிக்கலை போக்க, வாய்ப்புண் குடல் புண்ணை ஆற்ற அற்புதமான ஒரு குருபாகங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் இருக்கிற மிக மிக முக்கியமான உணவே மருந்துங்க. உடல் சூடை தணிக்கும், வாய்ப்புண் குடல் புண் ஆற்றும், மலச்சிக்கலை போக்கும். தேவையான பொருட்கள் துவரம்பருப்பு, நல்லா நோட் பண்ணிக்கங்க. துவரம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் பால் பெருங்காயம், கொஞ்சம் வரமிளகாய் எல்லாம் வச்சு தனித்தனியாக வறுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா பொடி பண்ணி எடுத்துக்கங்க சாம்பார் பொடிக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு தனியாக கொஞ்சம் தக்காளி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு இத்தினீண்டு புளிக்கரைசலை உள்ளே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு சின்ன வெங்காயம் போட்டு வணக்கி கூட கொஞ்சம் வெந்தயத்தை சேர்த்திக்கிங்க, அவ்வளோதான். வெந்தயத்தையும் சேர்த்தி வணக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வணக்கினதில் இதில் உள்ளே ஊற்றிட்டு அந்த புளிக்கரைசலை கொஞ்சம் உள்ளே போட்டுட்டு இந்த வெண்டங்காயை மட்டும் தனியாக கழுவி அதுக்கப்புறம் அறுத்து கொஞ்சம் உப்பு போட்டு மரச்செக்கு நல்லெண்ணெயில் தனியாக வதக்கி அதுக்கப்புறம் இந்த கொதிக்கிற அந்த புளிக்கரைசல் போட்டதுக்கப்புறம் இதுக்குள்ளே போட்டு ஒரு கொதி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வரமிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், சரிங்களா, கொஞ்சம் கல்லுப்பு, இரும்பு கடாயில் வறுத்தது, சரிங்களா, போட்டு இட இறக்குனீங்கன்னா போதும். கருவேப்பில் கொத்தமல்லி இந்த டயத்தில் வேண்டியதில்லை. ஏன்னா பவுன் அம்மாவுக்கு வாய்ப்புண் குடல் புண் இருக்கிறனால நம்மளுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்கிறனால நம்ம என்ன பண்ணுறோம், அதை தவிர்க்கிறோம். கற்று கற்றுன்னு அந்த ஏப்பம் வரனால கொத்தமல்லி கருவேப்பிலையை தனியாக நம்ம சட்னியாக பயன்படுத்திக்கலாம். இதோட வேண்டாம், ஏன்னா அது வேக்காடு கம்மியாக இருந்தால் உள்ள ஜீரணத்துக்கு சிரமப்படுத்தும். ஓகேங்களா? ஏன்னா கொத்தமல்லி நம்ம ஃபைனலாக தான் மேலே போட்டு ஒரு கொதி வரையில் விடுவோம். அதாவது கொத்தமல்லி இலையை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ கருவேப்பிலையில் கொத்தமல்லியில் மீதி இதில் இருக்கிறதே போதுமானது. பால் பெருங்காயம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும், வெளியே கிடைக்காது. நோட் பண்ணிக்கங்க. மரச்செக்கு நல்லெண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், பால் பெருங்காயம், நாட்டு ரக மஞ்சள் தூள், வெந்தயம், இது கூட சேர்ந்து இருக்கக்கூடியது வெண்டைக்காய். அத்தனை அற்புதம் மருத்துவ பலனை தரும். கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு, இனிப்புன்னு அத்தனை இது கூட இதில் இருக்கு. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோ தொடக்கத்தில் நெய் சர்க்கரை, அதாவது நம்ம நெய் உருக்கும் இல்லைங்களா, உருக்குனது போக அந்த கசடோட கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா நெய், அதில் கரும்பு சர்க்கரையை போட்டு ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த இனிப்பை சாப்பிட்டுக்கிட்டு இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை எதுக்கு மேட்சிங்காக சேர்த்தலாம் அப்படின்னா நம்மளுடைய ஏற்கனவே உங்களுக்கு பகுதிகளை போட்டிருப்பேன். இழந்த சக்தி ஈடுகட்டும் இட்லி கூடவோ அல்லது அந்த இட்லி மாவுலேருந்து செய்யக்கூடிய தோசை கூடவோ அல்லது சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்லாம். கொஞ்சம் மந்தத்தன்மையாக தான் இருக்கும். அதாவது புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கொஞ்சம் மந்தமாக போட்டுங்க. ஏன்னா வாய்ப்புண் குடல் புண் இருக்கிறதுனால. ஓகேங்களா? இல்லைன்னா கற்று கற்றுங்கிறது அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க. நம்ம ஆராய்ச்சி பண்ணி பயன்படுத்தி பலன் பெற்று விட்டு உங்கள் முன்னாடி வைக்கிறோம். உங்கள் சுய விருப்பத்தில் வேணால் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன் அனைவரும் ஏகேரோடையும் இன்பமாய்.